விஜய் ரூமில் வந்து பார்க்குறாரு. எங்கே காணோம் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போறாரு. தாத்தா கேட்குறாரு, எங்கே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு. காவேரியை காணோம், எங்கே போனானே தெரியல அப்படின்னு சொல்றாரு. என்ன பேசுற, நல்லா போய் தேடு போ, வீட்டெல்லாம் போய் தேடு அப்படின்னு சொல்றாரு. உள்ளெல்லாம் போய் தேடுறாரு. தேடி பார்த்தா எங்கேயுமே கிடைக்கல. லெட்டர் எடுத்து பார்க்குறாரு. பார்த்தோன்னே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. நான் வீட்டை விட்டு போகிறேன், நான் அக்ரிமெண்ட் பொண்டாட்டியாக உங்கள் கூட வாழ முடியாது, என் குடும்பம் உங்கள் குடும்பம் எல்லாமே நான் ஒன்றா தான் நினைக்கிறேன், ஆனால் நீங்கள் எல்லாருமே அதை புரிஞ்சிக்கவே இல்லை, நான் வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருங்கன்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு போய் போன எல்லாத்தையுமே கொண்டு போய் தாத்தா கிட்ட காட்டுறாரு. என்ன என்ன சொல்கிற விஜய், நீ போய் சீக்கிரம் தேடு போ அப்படின்னு சொல்கிறாரு. உடனே போறாரு. வீடு ஃபுல்லாக எல்லா இடத்தையுமே தேடுறாரு, வெளியே எல்லா இடத்துலையுமே தேடுறாரு. அப்போ நிவினை பார்க்குறாரு. நிவின் கிட்ட கேட்குறாரு, காவேரி எங்கேயாவது பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டோன்னே நிவினுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏன் என்னாச்சு, காவேரி எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை இல்லை, காவேரி வந்து இங்கே தான் இருந்தா, எங்கேயோ வெளியே போனால் காணும், அதனால தான் நான் தேடிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. உண்மையை சொல்லுங்க, என்ன ஆச்சு காவேரிக்கு, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கேட்குறாரு. இல்லை வீட்டில் கொஞ்சம் திட்டிட்டேன், அதனால வீட்டை விட்டு போயிட்டா, லெட்டர் எழுதி வச்சுட்டா, அதனால தான் எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. ஐயோ கடவுளே, உங்களை நம்பி வந்ததுக்கு இப்படி தான் பண்ணுவீங்களா, என் காவேரிக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு நான் என்ன பண்ணுனே உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நிவின் பயங்கரமாக திட்டிட்டு அங்கேருந்து போறாரு. அவரும் போய் ஃபுல்லாக தேடுறாரு. விஜயும் எல்லா இடத்துலையும் தேடுறாங்க, எந்த இடத்துலையுமே கிடைக்கவே இல்லை. வீட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரியுது காவேரி காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அஜயோட அப்பா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்பா சனியை ஒழிஞ்சது, ரொம்ப நிம்மதி, இனிமேல் அது வரவே கூடாது வீட்டுக்கு. எப்படியாவது அஜய்க்கோ ராகினிக்கோ எப்படியாவது கோயிலில் கல்யாணம் பண்ணி வச்சிடணும். இந்த கல்யாணத்தை நிறுத்தத்துக்கு தானே இவ்வளோ பண்ணிகிட்டு இருக்குது, கண்டிப்பாக அந்த கல்யாணம் நடக்கணும், என் பையன் சந்தோஷமாக இருக்கணும், அப்படியே ஒழிஞ்சு போட்டோம், அது போனதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், கிடைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா யோசிச்சுட்டு இருக்காரு. வீட்டில் எல்லாருமே அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க. பாட்டி எல்லாருமே ஐயோ எங்கே போனான்னு தெரியலையே, அவங்க வீட்டுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக சீக்கிரமாக அந்த பொண்ணு கிடச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ராதா கூட சொல்கிறாங்க, எங்கே போயிருப்பான்னு தெரியலையே, எப்படியாவது வந்து விஜய் வந்து தேடி கூட்டிகிட்டு வந்துருவான், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட சொல்கிறாங்க. தாத்தா பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு, எங்கே போயிருப்பான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக காவேரி கிடச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் டென்ஷனாக இருக்காரு. அஜய் மட்டும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. அப்பா காவேரி தொலைஞ்சது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு.